எல்லோருக்கும் வணக்கம். இந்த வெற்றி எல்லாமே எங்கள் அம்மாவை மட்டும்தான் சேரும். இந்த எங்கள் அம்மாவோட டோட்டல் பிளெஸ்ஸிங்ஸ் தான். அதை தவிர சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எங்கள் அம்மா எங்களை எங்கேருந்தோ ப்ளெஸ் பண்ணிகிட்ருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க. ரொம்ப நன்றிங்க. Thank you.
நன்றி. அடுத்தது தயாரிப்பாளரும் நடிகருமான திரு Azhagan Tamilmani அவர்கள்.
என் அருமை பத்திரிகை தோழர்களே, நண்பர்களே, தோழியர்களே, ஏன் உங்களுக்கு இதில் முதலில் நான் நன்றி சொல்கின்றேன் என்றால், நான் உங்களோடு பயணித்தவன். நான் பத்திரிகையாளனாகத்தான் வாழ்க்கையை ஆரம்பித்தேன். அதற்கு என்னோடு பணியாற்றியவர்கள் ஒரு சிலர் மட்டும் இங்கு வந்திருக்கின்றார்கள். நெல்லை அங்கே இருக்கான் என்னுடைய மைத்துனன், அவன் தொல்லையாக என்று எனக்கு இருந்து சொல்லுவோம். ஆனால் அவனும் நானும் ராயப்பேட்டையில் தான் எங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தோம். அதே மாதிரி இங்கே வந்திருக்கிற என்னுடைய எல்லா பத்திரிகை நண்பர்கள், அப்போல்லாம் நாங்கள் வந்து தம்பி முன்னாடி இருந்து எனக்கு பார்த்து, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மீடியா வசதிகள் அன்று இல்லாத நேரத்திலேயே நாங்கள் பத்திரிகையாளர்கள் மட்டும்தான் தினசரி இந்த சினிமா துறையை உயர்த்துவதற்கு அன்றைக்கு காரணமாக இருந்தவர்கள் இந்த பத்திரிகை நண்பர்கள் தான். அதுக்கு பிறகுதான் ஊடகம் வந்தது. நான் பத்திரிகை துறையில் இருந்து தான் சினிமா தயாரிப்பாளராக மாறினேன். 1984இல் என்னுடைய முதல் படம் மலையூர் மம்பட்டியான் என்ற படத்தை ஆரம்பிக்கும் பொழுது பத்திரிகையாளர்கள் தான் எனக்கு உறுதுணையாக இருந்து அன்றைக்கு என்னை வளர்த்து விட்டவர்கள் என் தோழர்கள் தான், அன்றைக்கு இருந்த தோழர்கள் தான். ஆகையால் இந்த படம் இவ்வளவு பெரிய வெற்றிக்கு காரணம் ஊடக நண்பர்களும் பத்திரிகையாளர்களும் தான் என்பது நான் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மேலும் இந்த படத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து இன்றைக்கு உங்களை வாழ்த்துவதற்கும் நான் இதில் ஒரு பங்கெடுத்திருக்கின்றேன் என்பதை உங்களுக்கு சொல்லி தெரியப்படுத்த வேண்டும். நான் சினிமாக்காரனாக நான் வாழ்க்கை ஆரம்பித்ததிலிருந்து எங்கள் குடும்பத்திலிருந்து யாரையுமே சினிமா துறைக்கு வரக்கூடாது என்பதில் நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். அதையும் மீறி ஒரு தம்பி திரைப்படத்துறையில் இயக்குநராக இருந்து மறைந்து விட்டான், ஜனநாதன் என்பவன். நான் அவரை ஆரம்பத்தில் என்னுடைய படத்தில் வேலை செய்யக்கூட வரக்கூடாது என்று தான் நினைத்தேன். ஆனால் எனக்கே தெரியாமல் அந்த ஒரு படத்தில் சோலைக்குயில் அவன் அசிஸ்டன்ட் டைரக்டராகி வந்தான். அதுக்கு அடுத்தது யாருமே சினிமா துறைக்கு வரக்கூடாது என்பதில் நான் வெறும் தெளிவாக இருப்பேன். ஏனென்றால் நான் பட்ட கஷ்டங்கள் போராவத்தையும் என்னுடைய குடும்பங்கள் படக்கூடாதுன்னு சொல்லி தம்பி உதயாவை வேறொரு இதுக்காக சந்திப்பதற்காக என் தம்பியும் தம்பி மகனையும் அழைத்து வந்து பென்ஸ் பார்க் ஹோட்டலில் பார்க்க போகும்போது அங்கே டைரக்டர் இருந்தார். டைரக்டரை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். என் தம்பியை நான் அறிமுகப்படுத்தி வச்சுட்டு வேற ஒரு சமாச்சாரத்தை, எங்களுடைய குடும்ப சமாச்சாரத்துக்காக போனோம். அதற்கு பிறகு நான் அது உதயாவை நான் சந்திக்கவே இல்லை. ஏன்னா நாங்கள் எப்போதுமே வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் பொறுப்பில் இருக்கிறதுனால அங்கே மீட்டிங் நடக்கும்போது மட்டும் சந்திப்போம். அதுக்கு பிறகு பார்க்கவே இல்லை. திடீர்னு சத்தியம் தேட்டரில் வந்து அந்த ஆல்பர்ட் தேட்டரில் வந்து பட பூஜைன்னு எனக்குன்னு முதல் நாள் ஃபோன் பண்ணி தம்பி உதயா சொன்னார், நீங்கள் தானே வரணும், வந்துருந்து செய்யணும். ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு வந்து உதயாவையும் விஜய் எனக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் அண்ணன் அழகப்பண்ண இங்கே இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஆரம்ப காலத்திலிருந்து சினிமா துறையில் அவர் தயாரிப்பாளர் இருக்கும்போது நானும் தயாரிப்பாளர், அவர் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கும்போது நானும் டிஸ்ட்ரிபியூட்டர். என்னை இன்றைக்கும் எத்தனை லட்சம் பேர் இருந்தாலும் என்னை பேர் சொல்லி எங்கள் அண்ணன் அழகப்பன் கூப்பிட்டதில்லை. என்னங்க தேவரே, நல்லா இருக்கீங்களா தேவரேன்னு சொல்லுவார். ஏன்னா என்னை இப்படி சொல்லியிருக்காங்க, எனக்கு என்றைக்கு நீ தான் தேவை தான் அப்படிம்பார். அப்படி என்னோட ஒரு பாசம் உரிமை உள்ள அவர். நாங்கள் ரெண்டு பேரும் மீரான் சாஹிப் ஸ்ட்ரீட்டில் அவர் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸ் இருக்கும்போது நானும் அங்கே டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்து நாங்கள் இருந்தோம். தயாரிப்பாளர் இருந்து எல்லாம் அந்த காலத்தில் இருந்தோம். அப்போ சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு தெரியும். சரி, நாங்கள் வந்து ஆல்பர்ட் தேட்டருக்கு நான் போகும்போது தான் எனக்கு தெரியும், அங்கே என் தம்பியும் இந்த படத்திலே ஒரு பார்ட்னராக சேர்ந்திருக்கிறான் என்பது தேட்டருக்கு போகிற வரைக்கும் எனக்கு தெரியாது. அந்த தேட்டரில் அண்ணன் நாங்கள் இருக்கும்போது திடீர்னு வந்து என்னென்னா, உங்கள் தம்பி இதில் ஒரு பார்ட்னர் அப்போ தான் சொன்னாங்க. நான் டிஃபன் சாப்பிட்றதுக்கு காலையிலேயே போய் கூடும்போது அப்போ கூட சந்தேகத்தோடு தான் என் பிள்ளைய கேட்குறேன், என்னப்பா அப்படின்னு சொல்லி. ஆமாம் பெரியப்பா அப்படின்னா. யாரையெல்லாம் நான் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னா என்னை அறியாமலே என் குடும்பங்கள் பூராவும் கலைத்துறைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நான் ஒவ்வொரு கலைத்துறையிலே நான் பட்ட கஷ்டங்கள் மட்டும், நான் மட்டுமல்ல, என்னுடைய மாமனார் மிகப்பெரிய நடிகர். ஆனால் அவர் இறக்கும் பொழுது அவருடைய இறப்பை, அவருடைய பணத்தை எடுப்பதற்கு கூட வழி இல்லாமல் அந்த கடன்காரர்களாக இருந்தவர்கள் நாங்கள் இந்த சினிமா துறையில். நான் ஒரு படங்களுக்கு மேல் நடித்தார். OAK தேவர் என்பவருடைய மருமகன் தான் நான். ஆக இந்த சினிமா துறையிலே நான் பட்டது போதும், என் குடும்பங்கள் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு நினைத்தேன். அன்றால் வந்தார். அங்கேயும் நான் தான் குத்து விளக்கு ஏற்றுவதற்கு கூட அண்ணன் அழகப்பண்ணனை வந்து நான் முதல்ல நீங்கள் ஏற்றுங்கண்ணேங்கிறேன். அவர் இல்லை இல்லை தேவரை நீ ஏற்று அப்படின்னார். போட்டி போட்டு நாங்கள் இரண்டு பேரும் சேர்ந்து ஏற்றி வைத்த விளக்கு இன்றைக்கு பிரகாசமாக எரிந்து இன்றைக்கு இந்த படம் இன்றைக்கு உங்கள் முன்னால் உங்களுடைய ஒத்துழைப்போடு இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிற இது அடுத்தது 50 நாள் விழாவும் இங்கு நடக்க வேண்டும். இதில் 100வது நாள் விழாவும் நடக்க வேண்டும். அடுத்த படத்தை ஆரம்பிக்கின்றதற்கு நான் குத்து விளக்கேற்ற வேண்டும். அதற்கு ஆண்டவன் எனக்கு நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும் என்று கூறி இந்த படத்தினுடைய வெற்றிக்கு உழைத்த அத்தனை பேரையும் வாழ்த்துவதோடு என் சகோதர தயாரிப்பாளர்களும் சகோதர பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அண்ணன் தியாகமெல்லாம் சொல்லியிருந்தார். அந்த தியாகத்தை வந்து மீட்டெடுக்கணும் இல்லையா? அதுக்கு தான் வந்து தங்கவேல் சார் மூலிமா, நம்ம சேது மூலிமா ஒரு சைக்கிள் சொல்லுவாங்க இல்லையா, அண்ணன் கஷ்டப்பட்டுட்டாங்க, நாங்கள்லாம் அதை என்ன சொல்கிற விதை போட்டது அவங்க, நாங்கள் வந்து அதை அறுவடை செய்கிறோம். அதுக்கு அதான் நான் இந்த வெற்றி என்னோட வாயிலாக சொல்லிக்கிறேன். நன்றி.
நன்றி. அடுத்ததாக இயக்குனர் திரு பிரபு.
இங்கு கூடியுள்ள அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் மற்றும் பெரியவர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அக்யூஸ்ட் இது எங்களுக்கு ஒரு பெரிய மைல் ஸ்டோனாக இருக்குது. நாங்கள் MIY studios புதுசாக உள்ளே வந்திருக்கோம். அதுக்கு காரணம் எல்லாம் என்னோடய ரெண்டு அண்ணனுங்க தான். அண்ணனுங்கும் போது பேருக்குன்னு சொல்ல முடியாது. எங்களோட பழக்கம் வந்து ஒரு சின்ன இடைப்பட்ட காலம்தான். ஆனால் அந்த சின்ன இடைவெளியிலேயே அவங்க எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்கள், இந்த லைஃப்கோட லெசன்ஸ், இது எல்லாமே ரொம்ப பெருசு. உரிமையாக என்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க பன்னீர். நானும் நிறைய விஷயம் அவங்களோட பேசி இது பண்ணியிருக்கோம். அக்யூஸ்ட் இன்றைக்கி இந்த படம் முதல் வாரம் தாண்டி, இரண்டாவது வாரம் தாண்டி, மூணாவது வாரத்தில் கால் பதிச்சிருக்கு. அதுக்கு முதல் காரணம் நீங்கள் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை, உங்களோட சப்போர்ட் இல்லாமல் இது நடந்திருக்காது. உங்கள் எல்லாருக்கும் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, நான் ரொம்ப நர்வஸாக இருக்கேன் எனக்கு. முதல் மேடை மாதிரி ரொம்ப முதல் படம். என்னோடய டீம் ஆக்டர்ஸ் டேனி ப்ரோவாக இருக்கட்டும், பிரபாகர் சாராக இருக்கட்டும், Marudhanayagam sir, Naren bro, Sridhar sir, Subhadra madam, Deepa sir, Deepa madam, sorry தப்பாக எடுத்துக்காதீங்க, ஹைடு ப்ரோ, எங்களோட பெரிய இரண்டாவது பெரிய ஆக்டர் பன்னீர் அண்ணன், உதய அண்ணன், எல்லாருக்குமே பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த படம் வந்து நாங்கள் கதை கேட்கும் போது என்ன எங்களோட டைரக்டர் சார் சொன்னாரோ அதை வந்து முழுசாக ஸ்க்ரீனில் காட்டுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க எல்லாருமே. நைட் அண்ட் டே கொஞ்சம் கூட இது பண்ணாமல் பர்ஃபெக்ஷனுக்காக எல்லாருமே ஓடிட்டு இருந்தாங்க. அதுதான் இந்த படத்தோட பெரிய வெற்றின்னு கூட நான் சொல்லுவேன். வெற்றியை தாண்டி எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணது தான் அவங்களோட டெடிக்கேஷன் இந்த படத்தை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு. அண்டு இந்த நேரத்தில் நாங்கள் வந்து இந்த வெற்றி கூட்டணி வந்து மறுபடியும் தொடரும் அப்படின்றத நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தடுத்து நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இன்று வருகை தந்திருக்க அனைத்து ஊடகத்துறை மற்றும் பத்திரிகையாளர் அனைவருக்கும் நன்றி.
நன்றி. அடுத்ததாக நடிகர் ஸ்ரீ.
எங்களின் அழைப்பை ஏற்று வந்த அனைவருக்கும் முதல் என் வணக்கம், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அக்யூஸ்ட், ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு இது முதல் படம். இந்த படத்தில் ஒரு மிக முக்கியமான கதாபாத்திரத்தை எனக்காக வழங்கிய இந்த படத்தின் இயக்குனர் மற்றும் உதயா சாருக்கு முதலில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நானே எதிர்பார்க்காத விஷயம், இந்த படத்தோட இன்டர்வலில் இந்த படத்தோட கதாநாயகனும் நானும் இந்த இடத்துல இடம்பெறுறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா எனக்கு இருந்துச்சு. ரொம்ப நன்றி. இந்த படம் இந்த அளவுக்கு வெற்றி அடைறதுக்கு உதயா சார் அடிக்கடி சொல்லுவார், ஊடகத்துறை வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க அப்படின்ட்டு. அதை நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லுவார். இப்போ அந்த படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்லேருந்தே சொல்லிக்கிட்டே இருந்தார். அது இந்த நன்றி விழா வரைக்கும் நான் பார்க்குறேன், இங்கே ஒரு கேமரா கூட குறையவே இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேமரா கூடிக்கிட்டே தான் போகுது. அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. ரொம்ப நன்றி இந்த ஊடகத்துறைக்கு. மீண்டும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அமையும்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக நடிகர் சச்சின் அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். Thank Sethu sir. Sethu சார்னால தான் நான் உள்ளே வந்தேன். And I want to thank Udaya sir, Panneer sir, and இதில் சின்ன ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட அண்ணாவாக நடித்த பிரபாகரன் சார், ஸோ ரொம்ப thanks. So want to thank everyone. Thank you, thank you, thank you.
Thank you. அடுத்ததாக ஒளிப்பதிவாளர் திரு மருது அவர்கள். அடுத்ததாக நடிகை தீபா பாஸ்கர் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு வணக்கம் சொல்லுவாங்க. எனக்கு உண்மையாகவே நண்பர்கள் நீங்கள் தான். அதிகமாக நான் உங்கள் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு என்னுடைய கணவருக்கு நன்றி சொல்லணும். ஆஃப்டர் மேரேஜ் அதிகமாக வந்து யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. எனக்கு எப்போவுமே எல்லா படத்துலேயும் சரி, எல்லா விஷயத்துலையும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது என்னுடைய ஹஸ்பண்ட். என்னுடைய ஹஸ்பண்டுக்கு நன்றி சொல்கிறேன்.
இந்த வாய்ப்பு வந்து நியூ இயர் அன்றைக்கி எல்லாரும் கால் பண்ணி விஷ் பண்ணுவாங்க. எனக்கு அந்த மாதிரி வந்த கால் தான் இது. ஸோ அஜித்துக்கு கால் பண்ணி எனக்கு இந்த படத்துக்கு கமிட் ஆகியிருக்கீங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக ஷாக். அடுத்த நாள் பூஜைக்கு கேஷுவலாக தான் வந்திருந்தேன். அப்போ தான் தெரியும் உதயா சாருக்கு அக்கா கேரக்டர் பண்ணுறேன்னு. இந்த படத்தில் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்தது sir, thank you so much. Director சாருக்கும் thank you. இந்த படத்தோட சக்ஸஸ் மீட் நான் thanks meeting சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த படம் மூலிமா எனக்கு 3 படம் கமிட் ஆகியிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் எல்லாருமே தான். நீங்கள் என்னை பற்றி கொடுத்த கமெண்ட்ஸை பத்திரிக்கையில் சொன்னதும் சரி, ரிவ்யூவில் சொன்னதும் சரி, இது வந்து நிறைய பேருக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கு, நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கு. ஜென்ஸ் எந்த அளவுக்கு வந்து மூவியில் சக்ஸஸ் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு போராடுறாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பட் நான் இதே வடபழனியில் சாலி கிராமத்தில் காலையில் பெட்ரோல் போட்டு வந்துட்டோம்னா நானும் என்னோடய ஃப்ரெண்டும் ஒவ்வொரு ஆடிஷனாக போவோம். மத்தியானத்தில் நம்ம ஆவின் பார்க் அங்கே தான் உட்காந்துட்டு அந்த சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு மறுபடியும் ஆடிஷன் போக ஆரம்பிப்போம். இப்படி தான் என்னோடய ஸ்ட்ரகிள் ஆரம்பிச்சது. இங்கே இருக்கவங்களே நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, ஆக்டிங்னா ஆக்டிங்கில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள், அடுத்து போக வேணாம் அந்த மாதிரியெல்லாம். பட் நான் வந்து ஆக்டிங்கும் சரி, டப்பிங் கற்றுக்கல, டப்பிங் எல்லா துறையிலையும் வந்து நான் உங்கள் கூடவே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். மீடியா அதிகமாக சோதிக்கும், கஷ்டப்படுத்தும், நிறைய அவமானங்கள்லாம் கொடுக்கும், பட் கைவிடாது. அதுக்கு இந்த மேடை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருக்கும் நன்றி. Thank you.
நன்றி. அடுத்ததாக நடிகர் கணேஷ் அவர்கள்.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். இந்த மீடியாக்காரங்க நமக்கு எல்லாம் பாதி பேர் சப்போர்ட் பண்ணது, ரெண்டாவது எல்லாம் பாதி பேர் எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. நாங்கள் ஃபஸ்ட்டு ஆர்வத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இந்த படத்தை வந்து இன்றைக்கி 3வது வாரம் போயிட்டு இருக்குன்னா அதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம். உங்களுக்கு பெரிய நன்றி சொல்லணும் இந்த டைமில். அதுக்கப்புறம் என்னோடய டைரக்டர் அவர் எனக்கு ஒரு நாள் முதல் நாள் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இந்த கேரக்டரில் ஒரு சின்ன கேரக்டருக்கு பண்ணுங்கன்னாரு. அதுக்கப்புறம் சார் ஃபுல்லாக படம் ஃபுல்லாகவே என்னை ட்ராவல் பண்ண விட்டார். உதயா சார் வந்து அண்ணா நீங்கள் நல்லா பண்ணுறீங்க நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்லி என்னை பக்கத்தே வச்சு ரொம்ப ரொம்ப ரெஸ்பான்ஸ் கொடுத்து இந்த படத்தை ஃபுல்லாகவே என்னை ட்ராவல் பண்ண கொடுத்தாரு. அந்த படத்தில் ஒரு சின்ன சின்னலாம் இருந்தது எனக்கு. இது இந்த டீமுக்கு அத்தனை பேருக்குமே பெரிய நன்றி சொல்லணும். எல்லாருக்கும் thanks sir. Director sir பெரிய நன்றி. இங்கே வந்திருக்க அத்தனை பேருக்குமே பெரிய நன்றி. வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக நடிகர் குணா அவர்கள்.